ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழன் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தார் என்று திருவாரூர் கோயிலில் கல்வெட்டு கூறுகிறது. இவர் ஏகப்பட்ட கோயிலை கட்டினார். கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். கங்கைகொண்ட சோழபுரம் விமானம் தஞ்சை பெரிய கோயில் விமானத்தை போன்றது. இந்த கோயிலில் உள்ள லிங்கமும் தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள லிங்கத்தைப் போலவே பெரியது. இச்சிவலிங்க பெருமான் மீது கருவூர் தேவர் என்பார் பதினோரு பாக்கள் பாடியுள்ளார். அவை ஒன்பதாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. கங்கைகொண்ட சோழபுரத்தின் இன்றைய நிலைமையோ நூற்றி எண்பத்தி மூன்று நீளம், நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர் அகலமும் ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் கனமும் கொண்ட மதில் முழுவதும் கற்களால் அமைக்கப்பட்டிருந்தது. அம்மதிலை அடுத்து இரண்டு அடுக்கு திருச்சுற்றுமலை இருந்தது. ஆனால் அதன் ஒரு பகுதியை மட்டுமே இன்று காண முடிகிறது. அணை கட்டுவதற்காக எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். மதுராந்தகம் என்ற ஏரியை அமைத்து அதுக்கு மதுராந்தக பெயரை மதுராந்தகம் பெயரை வைத்தார். உட்கோயிலுக்கு எதிரே பெரிய நந்தி ஒன்று படுத்துள்ளது. அதன் தலைவரை உயரம் ஆறு புள்ளி ஒரு மீட்டர், முதுகுவரை உயரம் மூணு புள்ளி ஆறு மீட்டர். இந்த நந்திக்கு வலப்புறம் நேர் எதிரே சிங்கமுக கிணறு அமைந்துள்ளது. சிங்கமுக கிணறு மற்ற சிற்பங்கள் அனைத்தும் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். உள்ளே மண்டபத்தில் சனீஸ்வர பகவான் உள்ளார். நவகிரகங்கள் தாமரை பொழியில் உள்ளன. ராஜேந்திர சோழன் வாழ்க.